கிடாரங்கா ஊறுகால டவுட் கேட்டிருக்கா. ஆஹ் காசி விஸ்வநாதன் அப்படின்றவா கேட்டிருக்கா, எத்தனை நாள் உப்பில் ஊற வைக்கவும்? அப்புறம் கணேசமூர்த்தின்றவர் கேட்டிருக்கார், மாமி என்ன ஆயில் பிக்கிளுக்கு யூஸ் பண்ணணும்?
ஊறுகாய் அப்படின்னா நல்லெண்ணெய் தான், அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஊறுகாய், புளிக்காய்ச்சல், வத்தக்குழம்பு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நல்லெண்ணெய் தான். அதில் என்றைக்குமே மாற்றம் கிடையாது, ஒரே எண்ணெய் அது மட்டும்தான். ரெண்டாவது இன்னொன்று என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, எத்தனை நாள் உப்புல ஊறணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன்.
எத்தனை நாள் உப்புல ஊற
பொதுவாக வந்து ஒரு மூணு நாள் ஊறினா போதும். அப்போவே நம்ம கொஞ்சம் எடுத்து கடுகு திரும்ப ஊறுகாய் போட்டுக்கலாம். ஆனால் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஊறிண்டே இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுவான்னா, கிடாரங்காய் சீசனில் பெரிய ஜாடியில் வாங்கி ஊற வச்சுருவா. ஊற வச்சு நல்லா வெள்ளை துணியால் வேடு கட்டி மூடி வச்சுருவா. அப்பப்போ நம்ம அதை ஒரு கலர் கலரி கலரி க வச்சிட வேண்டியது. எப்போ தேவையோ அதை மட்டும் எடுத்து அதை மட்டும்தான் ஊறுகாய் போடுவா. அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு கடந்தா கூட அது வீணாவே போகாது, அது பாட்டுக்கு இருக்கும் கிடாரங்காய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.